வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் உன் மனதில் நான் இருப்பேனா. கதைக்குள்ள போலாமா? அம்மா, கார் ரெடி, நீங்க வந்தா கிளம்பிடலாம் என்று டிரைவர் பெட்டிகளை கார் டிக்கில் அடுக்கிவிட்டு ராகவியின் பதிலுக்கு காத்திருந்தான். ஆ, வந்துட்டேன், கிளம்பலாம் என்று உள்ளிருந்து பட்டு போன்ற மென்மையான குரல் கேட்டது. சற்று நேரத்தில் பௌர்ணமி நிலவை போன்று பளீர் என ஒரு பொன் சிலை நடந்து வர அவளது தேகம் காற்றில் ஆடும் கொடியைப் போல் நடனமாடி கொண்டு வந்தது. அவள் அழகிய முகத்தில் இருந்த கயல் விழிகளினால் அந்த டிரைவரை பார்த்த ராகவி, ஆ அண்ணா, நாம சிதம்பரம் போக சாயங்காலம் ஆகிடும் இல்ல என்றாள் கவலையோடு. ஆமாம்மா. சரி என்று அந்த வீட்டை திரும்பி ஒரு தரம் பார்த்துவிட்டு அமைதியாக காரின் கதவை திறந்து கொண்டு அமர்ந்தாள். கார் புறப்பட்டது. அதனுடன் அவள் நினைவுகளும் சென்றன. கார் முன்னோக்கி செல்ல அவள் நினைவுகள் மட்டும் பின்னோக்கி பயணமானது. சிதம்பரத்தில் அந்த பங்களாவின் உள்ளே சலங்கை சத்தம். தையா தை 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 திதி தை தை என்று தட்டுக்கோலை சாரங்கபாணி தாளத்தோடு அடிக்க அவர் தட்டுக்கோலின் தாளத்திற்கு ஏற்ப ருக்மணியின் ஆட்டம் இருந்தது. அவளுக்கு போன் வர அவளை உள்ளே அழைத்தாள் திலகம். அவள் உள்ளே சென்றதற்கு பிறகும் சாரங்கபாணியின் தாளத்திற்கு ஏற்ப ஒரு மெலிதான கொலுசு சத்தம். பொங்கி வந்த கோபத்தோடு திலகம் உள்ளே சென்று பரபரவென அந்த சிறுமி இழுத்து வந்து ஹாலில் தள்ள தொப்பென அவள் விழுந்த இடத்தில் இரண்டு கால்கள் நகர்ந்து கொண்டன. அடடா, என்ன இது என்று தனது மெலிதான கைகளினால் அவளை தூக்கிவிட குனிந்தான் பிரகாஷ். அவனை மலர மலர நிமிர்ந்து பார்த்தாள் ராகவி. பதினைந்து அல்லது பதினாறு வயதுதான் இருக்கும் அந்த சிறுவனுக்கு. அரைக்கால் ட்ரௌசர் போட்டுக்கொண்டு மேலே கிழிந்த சட்டையில் ஆங்காங்கே பின்னை போட்டு அந்த ஓட்டைகளை அடைக்க முயற்சி செய்து அதுவும் பலனில்லாமல் அவன் உடலை காட்டிக் கொண்டிருந்தது. தலையில் எண்ணெய் வைத்து பல மாதங்கள் ஆகியிருக்கும் போல் இருந்த முடியை தண்ணீர் போட்டு படிய வாரி அடக்கி வைத்திருக்கிறான் என்பது நன்றாக தெரிந்தது. அவன் நிலைமை பார்ப்பதற்கு பரிதாபமாக இருந்தாலும் அவன் தன்னை பரிதாபத்தோடு பார்த்து கொண்டு நிற்பதை அறிந்து கொண்டு அமைதியாக எழுந்து நின்றாள் அந்த பெண். அம்மா, என்னம்மா, எதுக்குமா பாவம் சின்ன பொண்ணா இருக்கா, அவளை இப்படி பிடிச்சு தள்ளுறீங்க என்று அந்த சிறுவனுடன் வந்த அந்த முதியவர் படபடக்க, ஆ தள்ளுறாங்க, இவ காலை உடைச்சுதான் வைக்கணும் என்று பொறுமையா திலகத்தை பார்த்து, என்னம்மா அப்படி என்ன செஞ்சுட்டா குழந்தை என்று தட்டுக்கோலை ஓரமாக வைத்துவிட்டு எழுந்து வந்தார் சாரங்கபாணி. ஆமா, என் பொண்ணுக்கு ஆயிரக்கணக்குல செலவு பண்ணி நான் டான்ஸ் சொல்லி கொடுத்தா இந்த குட்டி ஓசியில கத்துக்கிறா. என் பொண்ணை விட நீ நல்லா ஆடிடுவியாடி? நாட்டியத்துக்குன்னு பிறந்தவ என் பொண்ணு. அவளை புக் பண்ண சபாக்காரங்க லைன்ல நிக்கிறாங்க. வீட்டுக்கு வேலைக்கு வந்து எடுபடி அனாதை கழுத வந்த இடத்துல அடங்கி மடங்கி வேலையை பார்க்காம உள்ள ஆடிக்கிட்டு கிடக்கா இவள என்று அந்த சிறுமியை அடிக்க பாய்ந்தவளை, அம்மா, கலை ரத்தத்துல வர்றது, அது எல்லாருக்கும் வந்துடாது. அதுக்கு கடவுள் அருள் இருக்கணும். அந்த குழந்தைக்கு அது அமைஞ்சிருக்கு. உங்க பொண்ணுக்கு நான் சொல்லி கொடுக்கறத பார்த்தே அவ கத்துக்கிறான்னா அதெல்லாம் பெரிய விஷயம். அதை நாம தடுக்க முடியாது என்றார் சாரங்கபாணி. ஆமா, இப்படி ஏதாவது சொல்லி அவள என்று திலகம் பொங்க, அம்மா பேசாம இருங்க என்று வெளியே வந்த ருக்மணி அங்கு நின்று கொண்டிருந்த அந்த பெரியவரையும் அந்த சிறுவனையும் கூர்ந்து பார்த்து கொண்டு சோஃபாவில் அமர்ந்தாள். ஆமா முனுசாமி தாத்தா, யார் இந்த பையன் என்று அவள் கேட்டதும் திலகம் அப்பொழுதுதான் அந்த சிறுவனை கவனித்தாள். யார் முனுசாமி? நான் இவ்வளவு நேரம் இவனை கவனிக்கவே இல்லையே என்று வெற்றிலை பெட்டி எடுத்துக்கொண்டு சேரில் அமர்ந்தாள். ஆ அம்மா, இவன் பேரு பிரகாஷ் என்று அந்த முதியவர் கூறியதும் அந்த சிறுமி அவனை திரும்பி பார்த்தாள். அவனும் அந்த பெண்ணை பார்த்துவிட்டு டக்கென திரும்பிக் கொண்டான். ஆமா, எதுக்கு இவனை எங்க கூட்டிட்டு வந்தீங்க? அம்மா, நீங்க தோட்டத்தை பாத்துக்க செய்ய வீட்டுல கடைக்கு போக வர ஆள் வேணும்னு சொன்னீங்கல்ல, அதுதான் கூட்டியாந்தேன். பையன் எங்க ஊர் பக்கம்தான், அப்பா இல்ல அம்மா தான். பொழைக்க வழி தெரியாம வந்து நின்னாங்க. அப்பதான் அம்மா ஞாபகம் வந்தது, அதுதான். சரி முனுசாமி, வேலை கொடுக்கலாம் தப்பில்ல, ஆனா ஒழுங்கா வேலை செய்யணும். இங்க நிறைய சபாக்காரங்க பெரிய பெரிய ஆளுங்க வந்துட்டு போற இடம். அவங்க கிட்ட எல்லாம் பார்த்து பக்குவமா நடந்துக்கணும். எல்லாம் சொல்லி கொடுங்க. ஆ, எல்லாம் சொல்லிதாம்மா கூட்டிட்டு வந்தேன். உம் சரி பாக்கலாம். ஏய் ராகவி, அந்த பையனை உள்ள கூட்டிட்டு போய் எல்லா இடத்தையும் சுத்தி காட்டு. தோ பாருப்பா பிரகாஷ். ஆ பிரகாஷ் தானே உன் பேரு என்றாள் திலகா. ஆமாம்மா என்றான் அந்த சிறுவன் பவ்யமாக. ஆ இந்த பொண்ணு ராகவி, அவளும் இங்க வேலை பாக்குற கழுதைதான். சரியா, அவ கூட போய் உள்ள சமைக்கார சண்முகம் தாத்தா இருப்பாரு, அவர்கிட்ட என்ன செய்யணும் ஏது என்னன்னு கேட்டு செய் என்றாள் திலகா. ஏய் அவனை கூட்டிட்டு போ என்று திலகா கூறியதும் வா பிரகாஷ் என்று அவனை அழைத்து விட்டு கடகடவென உள்ளே சென்றாள் ராகவி. அப்ப நான் கிளம்புறேம்மா, பாத்துக்கோங்க. ஆ முனுசாமி, மாசம் ஒன்னாம் தேதியானா சம்பளம் கரெக்டா வந்துடும். அவங்க அம்மா கிட்ட சொல்லிடுங்க. பையன் ஒழுங்கா இல்லனா உடனே வெளியில தள்ளிடுவேன், அதையும் சொல்லிடுங்க என்றாள் திலகம். அப்படிலாம் இல்லம்மா, அவன் தங்கம் என்று முனுசாமி வெளியே செல்ல பிரகாஷை உள்ளே அழைத்து சென்ற ராகவி சண்முகம் தாத்தாவிடம் அறிமுகம் செய்தாள். பாவம், உன்னை போல ஒரு அப்பாவி கிடைச்சிட்டான் அந்த ராட்சசிக்கு என்று அவனை தட்டி கொடுத்தார் தாத்தா. ஒரு வாரம் சென்றது. அன்று காலை திலகமும் ருக்மணியும் கச்சேரிக்காக கும்பகோணம் செல்ல தயாராகி கொண்டிருந்தனர். காரில் பெட்டிகளை ஏற்ற தோட்டத்தில் தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்த பிரகாஷை அழைக்க அவன் அனைத்து பெட்டிகளையும் ஏற்றிவிட்டு மீதமிருந்த அந்த பெட்டியை தூக்கச் சென்றவன் கண்கள் மயங்கி கீழே சாய்ந்தான். அவனை பார்த்து விட்டு ஓடி வந்த ராகவி சண்முகம் தாத்தாவை அழைத்தாள். அவர் ஓடி வந்து அவன் முகத்தில் தண்ணீர் தெளிக்க மெதுவாக எழுந்த அந்த பிரகாஷை, என்னடா சோப்லாங்கி, வயசு பையன் மாதிரியா இருக்க, இந்த நாலஞ்சு பெட்டி எடுத்து வைக்கிறதுக்குள்ள அப்படி என்ன என்று எரிந்து விழுந்தாள் திலகம்.
அம்மா, நேத்து ராத்திரில இருந்து சாப்பிடல, அதுதான். ஆமா, வேலை வேலைக்கு கொட்டிக்கணுமா உனக்கு? அதுதான் இங்க நல்லா தின்றியே, அப்புறம் என்ன? ஏன் வீட்டுல உங்க அம்மா கறி எதுவும் சமைச்சு வைக்கலையா? அம்மா, வீட்டுல சமைக்க எதுவும் இல்ல, நாங்க இப்பதான் இங்க வந்தோம், அதனால யாரையும் கேட்க கூட சங்கடமா இருக்கு. ஆமா, எதுவும் இல்லைன்னாலும் கூட இந்த வெட்டி ரோஷத்துக்கும் கௌரவத்துக்கும் இதுங்களுக்கு ஒன்னும் குறவில்லை என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே, அம்மா வாங்கம்மா, நேரமாகுது என்று காரின் உள்ளிருந்து ருக்மணி கூற, தோ வந்துட்டேன் என்று காரில் ஏறினாள் திலகம். கார் சென்றது. ஏன்பா சாப்பிடலன்னு ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது? என்ன புள்ளப்பா நீ? சரி வா, நான் உனக்கு தோசை ஊத்தி தரேன். அம்மாடி ராகவி, அவனை கூட்டிட்டு வா என்று உள்ளே சென்றார் சண்முகம் தாத்தா. வா பிரகாஷ் என்று அவனை பிடித்து தூக்கியவளை, இருக்கட்டும் ராகவி, நானே வரேன் என்றான் பிரகாஷ். ஆமா, நீ எவ்வளவு வேலை செய்யற, சாப்பிடாம இருந்தா எப்படி? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் தோட்டத்துல யாருக்கும் தெரியாம கொண்டாந்து கொடுத்திருப்பேன்ல. பரவாயில்ல ராகவி, மதியம் மட்டும்தான் சாப்பிடணும்னு திலகம் அம்மா சொல்லியிருக்காங்க. சரி, நான் ஏன் சாப்பாட்டை கொண்டாந்து கொடுத்திருப்பேன்ல, அப்ப உனக்கு? எனக்கு என்ன, நான் சாப்பிடாம இருந்துக்குவேன், அது ஒன்னும் எனக்கு புதுசு இல்ல. நீ கூட தானே ராகவி மாடு மாதிரி எல்லா வேலையும் செய்யற. பாவம், நைட்ல வேற அந்த திலகம் அம்மாக்கும் ருக்மணி அக்காக்கும் கால் அமுக்கிட்டு படுக்கிற. திரும்பவும் காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துக்குவியாம், தாத்தா சொன்னாரு. ஆமா பிரகாஷ், அது பழகிடுச்சு. ஆமா, நீ எப்ப இருந்து இங்க வேலை பாக்குற ராகவி? எனக்கு ஆறு வயசு இருக்கும் போது எங்க தூரத்து சொந்தக்காரர் ஒருத்தர் என்னை இங்க கொண்டாந்து விட்டாரு. அதுக்கப்புறம் இந்த எட்டு வருஷமா இங்கதான் இருக்கேன். அப்ப ஸ்கூலுக்கு போகலையா? ஆ போனேன். இந்த வருஷம்தான் நான் வயசுக்கு வந்ததா அம்மா நிறுத்திட்டாங்க. ஒன்பதாவது வரைக்கும் படிச்சேன். எனக்கு படிக்க ரொம்ப பிடிக்கும். ஆனா வீட்டுல வேலையே சரியா இருக்கிறதால அம்மா அனுப்பல. ஆனா உனக்கு டான்ஸ்னா அதை விட ரொம்ப பிடிக்கும் தானே? ஆமா, அது எப்படி உனக்கு தெரிஞ்சது என்று உற்சாகமாக கேட்டாள் ராகவி. அதான் அன்னைக்கு நான் முதல் நாள் இங்க வந்தப்ப பார்த்தனே என்று சிரித்தான் பிரகாஷ். அதுவா என்று ராகவியும் சிரிக்க, ஆமா நீ எத்தனாவது படிச்சிருக்க என்றாள். நான் பத்தாவது படிச்சிருக்கேன். பத்தாவதுல நான் தான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட். அப்படியா? அப்ப ஏன் பிரகாஷ் நீ தொடர்ந்து படிக்கல? எங்க ராகவி, அம்மாக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு. அவங்களுக்கு ஆஸ்துமா, அவங்களால ரொம்ப முடியாம இருக்காங்க. நான் குழந்தையா இருக்கும் போதே எங்க அப்பா போயிட்டாரு. அதுக்கப்புறம் எங்க அம்மாக்கு நான் தான், எனக்கு அவங்க தான். எங்க அம்மாக்கு நான் நல்லா படிக்கணும்னு ஆசை. அதனால கிடைச்ச வேலையெல்லாம் செஞ்சு என்ன படிக்க வச்சாங்க. ஆனா அவங்களை இதுக்கு மேல கஷ்டப்படுத்த நான் விரும்பல, அதுதான். சரி விடு பிரகாஷ், எல்லாத்துக்கும் நல்ல காலம் பிறக்கும். சரி, நான் உங்க அம்மாவை பார்க்க வரலாமா என்றாள் அப்பாவியாக.
அவளை ஆச்சரியமாக பார்த்த பிரகாஷை, என்ன அப்படி பாக்குற? நீ அது உங்க அம்மாவை பார்த்திருக்க, ஆனா நான் எங்க அம்மா அப்பா ரெண்டு பேரையுமே பார்த்ததில்ல. அவங்க ரெண்டு பேரும் நான் குழந்தையா இருந்தப்ப ஆத்துல அடிச்சுட்டு போயிட்டாங்களாம். அப்புறம் என்ன எங்க தூரத்து சொந்தக்காரங்க தூக்கிட்டு போய் வளர்த்தாங்களாம். அப்புறம் அவங்களும் நான் பொம்பளை பொண்ணு வளர்ந்தா எங்க அவங்களுக்கு பாரமா ஆகிட போறேன்னு இங்க கொண்டாந்து விட்டுட்டாங்க. என் கூட படிக்கிற பசங்களோட அம்மாலாம் மதியம் அவங்க பசங்களுக்கு சாப்பாடு கொண்டாடும் போது எனக்கு ஆசையா இருக்கும். அப்பெல்லாம் அவங்க அவங்க குழந்தைங்களை கொஞ்சுவாங்க. அத பார்க்க எனக்கு அழுகையா வரும். நமக்கும் அம்மா இருந்தா இப்படி கொஞ்சுவாங்க இல்லைன்னு நினைச்சுப்பேன். அதுதான் நீ இப்ப உங்க அம்மாவை பத்தி சொன்னதும் எனக்கு அவங்கள பார்க்கணும் போல இருக்கு என்றாள் ராகவி அமைதியாக. அதுக்கு என்ன ராகவி, நான் இன்னைக்கு உன்னை அம்மா கிட்ட கூட்டிட்டு போறேன் என்றான் பிரகாஷ். அன்று மாலை தன்னோடு அவன் வீட்டிற்கு அழைத்து சென்ற பிரகாஷ் தன் தாய் கோமதிக்கு அவளை அறிமுகம் செய்ய அந்த பால்வடியும் முகத்தை பார்த்த கோமதிக்கு அவளின் பேரில் அனுதாபமும் அன்பும் பெருகியது. அவளை அன்போடு கவனித்துக் கொண்டாள். அன்றிலிருந்து அடிக்கடி ஏதாவது சாக்கு சொல்லிவிட்டு கோமதியை பார்க்க வந்து விடுவாள் ராகவி. வீட்டில் யாருக்கும் தெரியாமல் பிரகாஷிற்கு சாப்பாடு எடுத்து வந்து தோட்டத்தில் கொடுப்பதும், சண்முகம் தாத்தாவிடம் கூறி அவனுக்கு பலகாரங்கள் கொடுப்பதும், தான் சேர்த்து வைத்த பணத்தை அவனிடம் கொடுத்து கோமதிக்கு வைத்தியம் பார்க்க சொல்லிக் கொடுப்பதும் என அவனிடம் பாசமாக இருந்தாள். பிரகாஷும் ராகவியை எந்த கடினமான வேலைகளை செய்ய விடாமல் பார்த்து கொண்டான். அடிக்கடி தனது அம்மாவிடம் அழைத்து சென்று கொண்டு காண்பித்துக் கொண்டிருந்தான். கோமதி நல்ல சமையல் செய்து அவளுக்கு அன்போடு கொடுப்பாள். ராகவியை பரதநாட்டியம் ஆடச் சொல்லி அதை பிரகாஷும் கோமதியும் பார்த்து ரசிப்பர். அன்று உள்ளே வீல் என்ற சத்தம் கேட்டு தோட்டத்தில் இருந்த பிரகாஷ் கடப்பாரியை போட்டுவிட்டு உள்ளே ஓடினான். அங்கே ராகவி கீழே விழுந்து அழுது புரண்டு கொண்டிருக்க சூடான இரும்பு கம்பியை வைத்துக் கொண்டு திலகம் அவளை வெறிக்க பார்த்து கொண்டிருந்தாள். கீழே ராகவியின் காலில் பட்டையாக போடப்பட்ட கம்பியின் அச்சை பார்த்து பிரகாஷ் மனது துடிதுடித்தது. கடகடவென அவளிடம் ஓடியவன் அவளை வாரி எடுத்து மடியில் போட்டுக்கொள்ள, எரியுது பிரகாஷ், எரியுது என்று அவன் கைகளை பிடித்து கொண்டு துடித்தாள் ராகவி. இதற்குள் உள்ளிருந்து எண்ணெய் எடுத்து வந்து சண்முகம் அழுது கொண்டே அதில் ஊற்ற தட்டுக்கொலை வைத்துக் கொண்டு சிலையாக நின்றிருந்த சாரங்கபாணி அவர்களிடம் ஓடி வந்தார். அடடா அப்பா பிரகாஷ், குழந்தைய கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போ, நான் வந்துடுறேன் என்றார் பரபரப்பாக. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க பேசாம இருங்க. ஏய் இங்க பாருடி, எழுந்து உள்ள போய் வேலைய பாரு. இன்னொரு வாட்டி பரதநாட்டியம் ஆடணும்னு கூட உனக்கு நினப்பு வரக்கூடாது, உள்ள போ என்றாள் திலகா. அம்மா உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? அவ வலியில துடிக்கிறா. ராகவி நீ வா, நம்ம போலாம் என்றான் பிரகாஷ். ஏய் என்னடா, நானும் கொஞ்ச நாளா பாத்துட்டு இருக்கேன். என்னவோ அவளை கொஞ்சுறதும் அவ கூட விளையாடுறதும் ரெண்டு பேரும் தோட்டத்துல உட்காந்து கதை பேசுறதும் யாருக்கும் தெரியாம உனக்கு சாப்பாடு கொடுக்கறதும் எனக்கு தெரியாது நான் நினைச்சிட்டு இருக்க வேலைக்கார நாய்ங்களா. அம்மா நாங்களும் மனுஷங்க தான், எங்களுக்கும் அன்பு பாசம் எல்லாம் இருக்கு.
ஆ போதுண்டா, ரொம்பதான் பேசுற, படிச்ச பையன் இல்ல அந்த திமிரு. இத பாரு, மரியாதையா ரெண்டு பேரும் வெளியில போயிடுங்க, இல்ல உங்களை என்று அவர்களை அடிக்க பாய்ந்தவளை கையை பிடித்து தடுத்து உள்ளே அழைத்து சென்றாள் ருக்மணி. அழுது கொண்டிருந்து ராகவியை தூக்கி நிறுத்திய பிரகாஷ், அழாத ராகவி, பொறுத்துக்க, வீட்டுக்கு போலாம், அங்க அம்மா ஏதாவது கைவைத்தியம் பண்ணுவாங்க, வா என்றான். இல்லப்பா, இதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும், இந்தா பணம், இதை எடுத்துக்கிட்டு அவளை கூட்டிட்டு போ என்றார் சாரங்கபாணி. ஐயா வேண்டாம், எங்க கிட்ட இருக்கு, நான் அவளை கூட்டிட்டு போறேன் என்றான் பிரகாஷ். நாங்க இனிமேலும் இங்க வரவே மாட்டோம் என்று அவன் கூறியதும், என்னப்பா எங்க போக போறீங்க? இந்த சிதம்பரத்தை விட்டா நீ எங்க போவ, யாரு தெரியும்? ஐயா எங்கேயோ போறோம், உடம்புல தெம்பு இருக்கு, நான் உழைப்பேன், என் ராகவிக்கு பிடிச்ச மாதிரி அவளுக்கு டான்ஸ் கத்து கொடுப்பேன், இந்த ருக்மணியை விட பெரிய டான்சரா நான் ராகவியை ஆக்கி காட்டுவேன் பாருங்க என்றான் பிரகாஷ். அவனை அதிர்ந்து பார்த்த ராகவியின் மனதில் பல உணர்ச்சிகள் தோன்றியது. இந்தாம்மா ராகவி, உன்னோட பெட்டி, நீ இங்கிருந்து போயிடு, அந்த தம்பி கூடவே போயிடு, இங்க இருந்தா இந்த பொம்பளை உன்னை உயிரோட விட மாட்டா. இந்தா இந்த பணத்தை வச்சுக்கோங்க, எங்க போனாலும் இந்த கிழவனை மறக்காதீங்க என்று கண்கள் கலங்கி கொண்டே தனது கையில் இருந்த பணத்தை பிரகாஷிடம் கொடுத்தார் சண்முகம் தாத்தா. தாத்தா என்று அவரை கட்டி கொண்டாள் ராகவி. என் செல்லம், நீ எங்க இருந்தாலும் நல்லா இருப்ப. ஆ நீங்க எங்க போனாலும் எனக்கு ஒரு கடிதாசி போட்டுடுங்க சரியா என்றார் கண்களை துடைத்து கொண்டு. இவ்வளவு நேரம் அமைதியா இருந்த சாரங்கபாணி, ஆ பிரகாஷ், நான் ஒரு லெட்டர் தர்றேன், இதை எடுத்துக்கிட்டு நீ சென்னைக்கு போ. நான் ஒரு விலாசம் தர்றேன், அங்க விஸ்வநாதன் என்னோட நண்பன் இருக்கான், ரொம்ப நல்லவன், அவன்கிட்ட நான் எல்லா விவரமும் போன்ல சொல்றேன். அங்க அவன் உனக்கு ஒரு வேலை வாங்கி தருவான், தங்கம் ஏற்பாடு பண்ணுவான், அப்படியே இவளுக்கும் டான்ஸ் சொல்லி தருவான் என்றார். அவரை பார்த்து அவர் காலில் விழுந்து வணங்கினர் இருவரும். மறுநாள் காலை சென்னைக்கு போய் இறங்கிய கோமதியும் ராகவியும் பிரகாஷும் அந்த விலாசத்தில் சென்று விஸ்வநாதன் வீட்டு கதவை தட்ட அங்கு இவர்கள் வயதுடைய ஒரு இளம் பெண் கதவை திறந்தாள். அவர்களை உள்ளே அழைத்து அமர வைத்து விட்டு தனது தந்தையை அழைக்க பூஜை அறையிலிருந்து பூஜையை முடித்துக் கொண்டு வெளியே வந்த விஸ்வநாதன் அவர்களை பார்த்து மகிழ்ந்தார். பிரகாஷ், உன்னை பத்தி சாரங்கபாணி எல்லா விவரமும் சொன்னான். நான் உனக்கு இங்க பள்ளிக்கூடத்துல பிளஸ் ஒன்க்கு சீட்டு வாங்கியிருக்கேன். ஐயா, நான் வேலைக்கு போகலான்னு. இரு, நீ நல்லா படிக்கிற பையன்னு அவன் சொன்னான். இதோ பாரு, முதல்ல நல்லா படி. ஐயா என்று பதறினாள் கோமதி. ஆமாம்மா, அவ ரெண்டு பேரும் படிக்கட்டும். வேணும்னா சாயங்காலத்துல பிரகாஷ பக்கத்துல இருக்கிற கடைக்கு வேலைக்கு சேர்த்து விடுறேன். பார்ட் டைமா போகட்டும். ராகவி என்னோட டான்ஸ் கிளாஸ்ல டான்ஸ் கத்துக்கிட்டோம். நீங்க என் ஆத்துக்கறிக்கு கூட மாட வேலை பாருங்க. மேலேயே ஒரு ரூம் இருக்கு, அங்கேயே தங்கிக்கலாம். வாடகைலாம் எதுவும் வேண்டாம். இப்பத்திக்கு இதை வச்சுக்கோங்க. மாசமானா நான் சம்பளம் போட்டு கொடுத்துட்றேன் என்று சில நூறு ரூபாய் நோட்டுகளை அவர்களிடம் கொடுத்தார் விஸ்வநாதன்.
அவரை நன்றியோடு வணங்கிய மூவரும் மேலே சென்றனர். அவர்களை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றாள் விஸ்வநாதனின் மகள் பத்மா. நாட்கள் உருண்டோடியது. பிரகாஷ் நன்கு படித்து பிளஸ் டூவில் தேர்ச்சி பெற்றதும் இன்ஜினியரிங் காலேஜில் சீட் கிடைக்க காலேஜ் சென்று கொண்டே பார்ட் டைம் ஜாப் செய்து வந்த பிரகாஷ் மூன்று பேருக்கும் ஒரு ரூம் நெருக்கத்தை ஏற்படுத்த பக்கத்து தெருவில் தனியாக வீடு பார்த்து விஸ்வநாதன் சம்மதத்துடன் குடியேறினர். அங்கு தனது தாயையும் ராகவியும் நன்கு பார்த்து கொண்டான் பிரகாஷ். காலேஜ் படிப்பை நன்கு முடிக்க ஒரு எம்என்சி கம்பெனியில் நல்ல பணியில் சேர கார், வீடு என வசதிகள் ஏற்பட்டது. ராகவி படிக்கும் போதே விஸ்வநாதனிடம் டான்ஸ் பயின்றாள். தன் மகளை விட அவள் ஆர்வமாக கற்று வருவதை பார்த்த விஸ்வநாதன் அவளுக்கு நன்கு பயிற்சி கொடுத்தார். அனைத்தும் கற்று தந்து அவளை நாட்டிய பேரொளியாகவே ஆக்கினார். பிரகாஷும் ராகவின் ஆசைப்படி பல சபாக்காரர்களிடம் அவளுக்கு சான்ஸ் கேட்டு அலைந்து கொண்டிருந்தான். பத்மாவும் டிகிரி முடித்து பணியில் சேர்ந்தாள். திடீர் என விஸ்வநாதன் பக்கவாதம் வந்து படுத்ததில் டான்ஸ் கிளாஸை ஏற கட்டிவிட்டு அவரின் வைத்தியத்திற்கு பணத்தை செலவு செய்து கொண்டிருந்தனர் பத்மாவும் அவளது தாயும். வைத்தியம் பலனின்றி விஸ்வநாதன் இறந்துவிட வைத்தியம் பார்த்த கடனுக்கு வீட்டை விற்ற பத்மா தன் தாயுடன் வாடகை வீட்டில் குடியேறினாள். அவளிடம் பாசமாக இருந்த கோமதி அடிக்கடி அவர்களை வந்து பார்த்து செல்வாள். பிரகாஷிடமும் ராகவியிடமும் பத்மா பாசமாக இருந்தாள். என்றாலும் பிரகாஷிடம் அவள் நட்பு ஆழமாக இருந்தது. இதை பார்க்க பார்க்க ராகவிக்கு மனதில் சலனம் ஏற்பட்டது. அவள் சில நாட்களாக அமைதியாக யாரிடமும் பேசாமல் தனியாக சென்று அமர்ந்து கொள்வதும் சாப்பிடாமல் ஆடாமல் களைப்பாக இருப்பதையும் கவனித்த கோமதி, என்ன ராகவி, இப்பெல்லாம் நீ ரொம்ப சோர்வா இருக்க, என்னம்மா என்ன ஆச்சு என்றாள் அவளின் அருகே வந்து அமர்ந்து கொண்டு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்த. நீ ஒன்னும் இல்லைன்னு சொல்றதே சோகமா இருக்கே என்று கோமதி கூறிக்கொண்டிருக்கும் போது, அம்மா நான் ஒரு செய்தியோட வந்திருக்கேன், அதை சொன்னா அவ இங்கேயே ஆட ஆரம்பிச்சிடுவா, அவ சோகமெல்லாம் பறந்துடும் என்று உள்ளே உற்சாகமாக வந்த பிரகாஷை ஆச்சரியமாக பார்த்தனர் இருவரும். என்ன அப்படி பாக்குறீங்க? எங்க ஆபீஸ்ல ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா நடராஜன் செட்டியார்னு ஒரு பெரிய தொழிலதிபரை பார்க்க போனோம். அப்பதான் அவருக்கு டான்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்ன்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ராகவிய பத்தி சொன்னேன். என் செல்லுல இருந்த இவ டான்ஸ் எல்லாம் போட்டு காட்டினேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அப்பதான் அவர் இந்த வருஷம் சிதம்பரத்துல அவங்க நடத்துற நாட்டிய நிகழ்ச்சிக்கு நம்ம ராகவியோட டான்ஸையே வச்சிடலான்னு ஏற்பாடு பண்ணிட்டாங்க என்றான் உற்சாகமாக. அங்க மட்டும் இவ நல்லா ஆடிட்டா அப்புறம் உலகம் பூரா இவ புகழ் பரவிடும். ஏன்னா அங்க நிறைய வெளிநாட்டுக்காரங்க, பெரிய பெரிய சபாக்காரங்க எல்லாரும் வராங்க. அப்புறமா நான் ஆசைப்பட்ட மாதிரி இவள நான் பெரிய நாட்டிய பேரொழியா பாப்பேன் என்று உற்சாகமாக கூறினான் பிரகாஷ். அப்படியா? அவளுக்கு என்னடா, அவ நல்லா ஆடுவா என்று அவளுக்கு திருஷ்டி கழித்து விட்டு உள்ளே சென்றாள் கோமதி. என்ன ராகி அமைதியா இருக்க? நான் இவ்வளவு பெரிய விஷயம் சொல்லியிருக்கேன், நீ சந்தோஷத்துல துள்ளி குதிப்பன்னு பார்த்தா ராகவி அமைதியாக தலையை குனிந்து கொண்டாள். என்னம்மா என்ன என்று அவளை பார்த்த பிரகாஷ் கதவை தட்டும் சத்தம் கேட்டு திரும்பினார். பத்மா நீயா? வா, என்ன கதெல்லாம் தட்டிக்கிட்டு என்று எழுந்து நின்றான். ராகவியும் அவளை பார்த்து எழுந்து நிற்க, பிரகாஷ் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று ராகவியை பார்த்தாள் பத்மினி. பிரகாஷ் ராகவியை பார்த்துவிட்டு திரும்பி பத்மாவிடம், சரி நம்ம வெளியில போலாம், கொஞ்சம் இரு என்று, ஆ ராகவி நீ போய் டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணு, நான் பத்மா கூட கொஞ்சம் வெளியில போயிட்டு வந்துடுறேன் என்று வெளியே சென்றார். ராகவியின் முகம் மாறியது. அவள் மனதில் வேதனை, துக்கம் தொண்டையை அடைத்தது. அன்றிலிருந்து பிரகாஷின் நடவடிக்கையில் மாறுதல் தென்பட்டது. கோமதியும் பிரகாஷும் அடிக்கடி தனியாக பேசிக் கொண்டிருந்தனர். கோமதி பத்மாவின் வீட்டிற்கு சென்று அவள் தாயாரிடம் ஏதோ பேசிவிட்டு வெகு நேரம் கழித்துதான் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தாள். இதையெல்லாம் பார்க்க பார்க்க ராகவிக்கு குழப்பம் அதிகமாகியது. அத்த என்ன அத்த அடிக்கடி நீங்க பத்மா வீட்டுக்கு போயிடுறீங்க? அவளும் இங்க வந்து பிரகாஷ் கிட்ட தனியா பேசுறா, ரெண்டு பேரும் ஒன்னா வெளியில போயிடுறாங்க, என்கிட்ட சொல்லக்கூடாதா என்று கோமதியிடம் அன்று கேட்டு விட்டாள் ராகவி. அதெல்லாம் நல்ல விஷயம்தான், உன்கிட்ட சொல்லாமலா? நீ நல்லபடியா சிதம்பரத்துல ஆடிட்டு வா, அப்புறம் உனக்கே தெரியும். என்னது, நான் ஆடிட்டு வரவா? அப்ப நீங்க பிரகாஷ்லாம் வரலையா? இல்லம்மா, எங்களுக்கு இங்க கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு. அத்தை என்ன அத்தை சொல்றீங்க? என்னை விட அப்படி என்ன முக்கியமான வேலை? அது வந்து என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே, இதோ பாரு, இப்போதைக்கு அது சொல்ல முடியாது, ஆனா உன் மனசுக்கு பிடிச்ச விஷயம்தான், நீ ஊருக்கு போயிட்டு வந்ததும் நீயே தெரிஞ்சுப்ப என்று கூறிக்கொண்டு உள்ளே வந்தான் பிரகாஷ். ஆமா, என் மனசுல என்ன இருக்குதுன்னு உங்களுக்கு என்ன தெரியும் என்று ராகவி முணுமுணுக்க, என்ன என்ன சொன்ன என்றான் பிரகாஷ் அவளை பார்த்து சிரித்து கொண்டு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆமா, நாம கச்சேரிக்கு போயிட்டு வந்து அப்புறம் இதெல்லாம் செய்யக்கூடாதா? முடியாது. ஆமா, நீ என்ன எப்ப பாரு எங்களையே கூப்பிட்டுட்டு, இனிமேலும் நீ தனியா போய் பழகணும். ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ரஷ்யான்னு ப்ரோக்ராம் பண்ண போகும் போதெல்லாம் நான் உன் கூட வந்துட்டு இருக்க முடியுமா சொல்லு? அது அப்ப பாத்துக்கலாம், ஆனா இப்ப நீ வந்தாதான் நான் ஆடுவேன். இல்ல ராகவி, என்னால முடியாது. அம்மாவும் இங்க இருந்தாகணும், சொன்னா கேளு, எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, நீ போயிட்டு வந்துடு. ஆஹ் அம்மா, பத்மா கடைக்கு போகணும்னு சொன்னா புடவை எடுக்க நீங்க போயிட்டு வந்துடுங்க, பணம் பீரோல இருக்கு, எடுத்துக்கோங்க என்று உள்ளே சென்றான் பிரகாஷ். ராகவியின் மனதில் எரிச்சல் குமர அது கண்களில் வெந்நீராக வெளியே வந்தது. கார் டக்கென நிற்க நினைவுகளில் இருந்து வெளியே வந்த ராகவி கார் கதவை ஒரு பெரிய மனிதர் திறப்பதை பார்த்தாள். அம்மா வாங்க, நான் தான் வரதன். இங்க கச்சேரிக்கு உங்களை ஏற்பாடு பண்ண நடராஜன் ஐயாவோட பிஏ பிரகாஷ் தம்பி எல்லாம் போன்ல சொன்னாரு. நான் உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். இப்ப நீங்க ஹோட்டல்ல ரூம்ல நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நாளைக்கு நானே வந்து உங்களை சபாக்கு கூட்டிட்டு போயிடுறேன் என்றார்.
அன்று இரவு முழுவதும் ராகவிக்கு தூக்கம் பிடிக்கவில்லை. என் கூட ஊருக்கு வரல சரி, ஆனா வழி அனுப்பவாது வீட்டுல இருந்திருக்கலாம்ல. இன்னைக்கும் அம்மாவும் மகனும் அந்த பத்மினி வீட்டுக்கு ஓடிட்டாங்க. எனக்கு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருக்கான். அது என்னவா இருக்கும்? ஒருவேளை அந்த பத்மினிக்கும் பிரகாஷ்க்கும் கல்யாணம் பண்ண ஏற்பாடு நடந்துட்டு இருக்குமா? இருக்கலாம், யாருக்கு தெரியும், அப்படிதான் இருக்கும். ஆனா பிரகாஷ் மேல நான் வச்சிட்டு இருக்கிற காதல்? அடி பைத்தியக்காரி, அவன் மேல நீ பைத்தியமா இருக்கிறியே, ஆனா அவன் உன் மேல அப்படி காதலோட இருக்கான்னு உனக்கு எப்படி தெரியும் என்று அவள் மனதே அவளிடம் பேச ஆரம்பித்தது. அப்ப அவரு பழகுனதெல்லாம் சும்மாதானா? வெறும் நட்பு தானா? அவர் மனசுல நான் இல்லையா? அட அசடே, அவன் உன்கிட்ட பரிதாபத்தை தான் காட்டினான். ஆனா நீதான் அவனை தப்பெடுத்துக்கிட்ட. அவனுக்கு பத்மினி மேலதான் காதல், அதுதான் உன் கச்சேரி முக்கியம் இல்லைன்னு கூட அவன் அவ கூட போயிட்டான். ஆமா, அப்படிதான் இருக்கும். சரி, அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அதுதான் சரி. நான் ஒரு அனாதை, என்ன அவர் எப்படி கட்டிக்குவாரு? நான் ஏதோ என் மனசுல என்று தலையணையை கட்டி கொண்டு அழுது தீர்த்தாள். மறுநாள் மேடையில் நடராஜனுக்கு வணங்கிவிட்டு நிமிர்ந்தவள் சிலையாக நின்றாள். முதல் வரிசையில் சிரித்த முகத்துடன் பிரகாஷ் அமர்ந்திருக்க அவன் அருகே கோமதியும் அருகில் பத்மினி கழுத்தில் புது தாலி மின்ன அமர்ந்திருந்தாள். அவளின் அருகே ஒரு புதிய மனிதன். இவர் யாரு? பத்மினி பக்கத்துல? ஆமா, இவங்க எப்படி இங்க வந்தாங்க? ஆமா, அடுத்த ரோல உட்கார்ந்து இருக்கிறது ருக்மிணி அக்கா மாதிரி இருக்கே, அவங்க என்ன இப்படி இருக்காங்க? அவங்க பக்கத்துல இருக்கிறது அங்க அவங்க அம்மா திலகம் தானே, இவங்க எப்படி இங்க என்று அவள் மனம் குழம்பிக் கொண்டிருந்தாலும் அவள் பார்வை தன்னை பார்த்து குறும்பு புன்னகை செய்து கொண்டிருந்த பிரகாஷின் பேரிலேயே இருந்தது. உற்சாகமாக ஆடி முடித்த ராகவிக்கு கைத்தட்டல்கள் அரை மணி நேரம் நிற்காமல் கேட்டுக் கொண்டிருந்தது. பல பெரிய பிரமுகர்கள் அவளை மேடையில் பாராட்டி பேசி பொன்னாடை பரிசுகள் என வழங்க வெளிநாட்டில் இருந்து வந்த ஒரு பெரிய மனிதர் அவளை பாராட்டி தங்கள் நாட்டில் அவளுக்கு கௌரவ விருது வழங்க ஏற்பாடு செய்வதாக அறிவித்ததும் திலகமும் ருக்மணியும் விசுக்கென எழுந்து சென்றனர். ராகவியிடம் மைக்கை கொடுத்து அவளை பேச சொல்லி நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர் கூற மைக்கை வாங்கிய ராகவி நிமிர்ந்து பிரகாஷை பார்த்தாள். நான் இந்த நிலைமைக்கு வர காரணம் என் அம்மா அப்பா தான் என்றாள் அமைதியாக. கோமதி பத்மினி முகத்தில் அதிர்ச்சி. ஆமா, என்னோட அம்மா அப்பா, என் உலகம் எல்லாமே என் பிரகாஷ் தான். அவருதான் எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தாரு. எங்கேயோ அனாதையா வெறும் தகரமா இருந்த என்னை கூட்டிட்டு வந்து இப்படி தங்கமா மின்ன வச்சாரு. இந்த பரிசுகளை நான் அவருக்கு சமர்ப்பிக்கிறேன் என்று அவள் கூறியதும் பிரகாஷை மேடைக்கு அழைத்தார் அந்த மனிதர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் மேல இருக்கிற பாசத்தால ராகவி அப்படி பேசுறாங்க. நான் தகரத்தை எடுத்துக்கிட்டு வந்து தங்கமாக்கல, மண்ணுக்குள்ள புதைஞ்சிருந்த தங்கத்தை தான் நான் கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்தேன், அவ்வளவுதான். ஆனா உண்மைய சொல்லணும்னா எங்கேயோ திக்கு தெரியாம ஒரு அடிமை வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தோம் நாங்க. எங்களை கேவலப்படுத்தி எங்க திறமைய முடக்கி வச்சிருந்த ஒரு அதிகார வர்க்கத்துக்கு எங்களை நிரூபிச்சு காட்ட வழி காட்டினவரு எங்க சாரங்கபாணி ஐயா தான். அவரை பார்க்க தான் நானும் எங்க அம்மாவும் நேத்து இங்க வந்துட்டோம். இது ராகவிக்கு கூட தெரியாது. அவருதான் ராகவியோட முதல் குரு. ஏ கலைவன் மாதிரி மறைஞ்சிருந்தே அவருக்கே தெரியாம அவர்கிட்ட நாட்டியத்தை கத்துக்கிட்டா. அப்படிப்பட்ட அவரு முன்னாலதான் அவ மொத மொத மேடையில ஆடணும்னு நான் அவரை கூட்டிட்டு வந்தேன். அப்பதான் எங்களை அவமானப்படுத்தினவங்களையும் நான் பார்த்தேன். அவங்களையும் இங்க வர வச்சேன். அன்னைக்கு அவ கால்ல சூடு வச்ச அந்த அம்மா அவங்க எதிர்க்கவே அவ கால்ல சலங்கை கட்டி கச்சேரி பண்றத பாக்கணும். அதுதான் என் கனவு. அது இப்ப பளிச்சிடுச்சு. ஐயா வாங்க என்று உள்ளிருந்து சாரங்கபாணியை அழைத்து வந்தான் பிரகாஷ். அவரை பார்த்த ராகவி அவரின் கால்களில் விழுந்து வணங்க அவளை கண்ணீரோடு ஆசீர்வதித்தார் சாரங்கபாணி. நிகழ்ச்சி முடிந்ததும் அமைதியாக கீழே வந்த ராகவி பிரகாஷின் முகத்தை பார்த்து கண்கள் கலங்கினாள். ஏய் ராகவி, என்ன எது கழற என்றாள் பத்மினி சிரித்து கொண்டு. பத்மினி, என்ன இது கழுத்துல தாலி? உம் கல்யாணம் ஆனா தாலி இருக்காதா சொல்லு? இவருதான் என் ஹஸ்பண்ட். நாங்க ரெண்டு வருஷமா காதலிக்கிறோம். அம்மா கிட்ட சொன்னா அம்மா ஒத்துக்கல. அப்புறம் தான் பிரகாஷ் கிட்ட சொல்லி அப்புறம் கோமதி ஆண்டி மூலமா அம்மாவை சம்மதிக்க வச்சோம். நேத்து எங்களுக்கு கோவில்ல கல்யாணம் பண்ணி வச்சாரு பிரகாஷ். இது தெரிஞ்சா நீ கச்சேரிக்கு வரமாட்டேன்னு தான் பிரகாஷ் உன்கிட்ட சொல்ல வேண்டான்னு சொல்லிட்டாரு. அப்படியா, நான் பயந்துட்டேன் என்றாள் ராகவி உற்சாகமாக. பயந்துட்டியா, எதுக்கு என்றாள் பத்மினி ஒன்றும் புரியாமல். ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பத்மினி, நீ ரவிய கூட்டிட்டு முன்னாடி போ, நான் வந்துடுறேன் என்று அனைவரையும் அனுப்பிய பிரகாஷ், ஏய் நீ எதுக்கு பயந்தன்னு எனக்கு தெரியும் என்றான் ராகவியை பார்த்து சிரித்து கொண்டு. அவள் வெட்கத்துடன் தலையை குனிந்தாள். என்ன தெரியும்? எனக்கும் பத்மினிக்கும் காதல்னு தானே நினைச்ச? ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்படியா, அப்ப நீ என்ன காதலிக்கலையா? நான் தான் தப்பா நினைச்சிட்டேனா? அதனாலதான் நான் பேச வரும்போதெல்லாம் நீ விலகி போயிட்டு இருந்தியா? அப்ப சரி, நான் எங்க ஆபீஸ்ல கனகான ஒரு பொண்ணு இருக்கா, அவளை என்று அவன் கூறுவதற்குள் ஆ என்னது என்று அவனை பாய்ந்து கட்டிக்கொள்ள அவர்களை திரும்பி பார்த்த பத்மினி, ஏய் இதுக்குதான் எங்களை வெளியில போக சொன்னீங்களா என்று சிரிக்க அனைவரும் சிரித்து மகிழ்ந்தனர். இத்துடன் உன் மனதில் நான் இருப்பேனா கதை முற்றும். உங்களுக்காக எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு வியல் உங்கள் சகி.